அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. இப்போ நீங்கள் உங்களுக்கு தையல் பற்றி எதுவுமே தெரியாது, நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு டெய்லரிங் கிளாஸு தையல் பழகிறதுக்குன்னு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எடுத்தோடனே ப்ளவுஸ் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. பேசிக்லேருந்து தான் போவாங்க. அதாவது கர்ச்சீஃப்லேருந்து ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்து 2 மாதம் ஆகும் நீங்கள் ஜாக்கெட் தைக்க போகிறதுக்கு. எடுத்துடனே ஜாக்கெட்டும் வந்து பட்டி வச்சு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்லிக் கொடுத்தது இல்லைங்க பட்டி வச்சு. முதல்ல சாதா ஜாக்கெட்டு தான் சொல்லிக் கொடுப்போம். அதாவது வயசான பாட்டிங்கெல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, பட்டி எல்லாம் இல்லாமல் அந்த ஜாக்கெட் தான் சொல்லிக் கொடுப்போம். அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் தைச்சிட்டு வரும்போது தான் உங்களுக்கு வந்து பட்டி வச்ச ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் பேசிக்லேருந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஐட்டம் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு அப்புறமா நாங்கள் குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் தைச்சிட்டு அப்புறம்தான் ஜாக்கெட்டுக்கு போவாங்க. அது எதுக்காக அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெயிட் தையல் நீட்டாக வரும். அப்புறம் இந்த கை திருப்புறதுக்கு, கை ரவுண்டெல்லாம் அடிக்கணும் இல்லைங்களா, கழுத்து அடிக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ் தைக்க போகும்போது ரொம்ப ஈஸியாக வரும் இந்த பேசிக்லேருந்து போகும்போது. நான் வந்துங்க முதல்ல இந்த பாட்டிக்கு போடுவாங்க இல்லையா ப்ளவுஸு, பட்டியே இல்லாமல் ப்ளெயினாக போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜாக்கெட்டு தான் சொல்லி கொடுப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி உங்களுக்கு அந்த ஜாக்கெட் தான் சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் இப்போ தான் ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாட்டிங்கெல்லாம் ப்ளவுஸு வந்து பட்டி இல்லாமல் போடுவாங்க, அவங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வயசானவங்க கீழே பட்டனும் ரெண்டும் போட மாட்டாங்க, கீழே முடி போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. அதனால் வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ புதுசாக பழகுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஜாக்கெட் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது வயசான பாட்டிங்க இருந்தால் அவங்கக்கிட்ட கேளுங்க, உங்கள் ஜாக்கெட் கொடுங்க பாட்டி, நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தைச்சி கொடுக்குறேன், நீங்கள் காசெல்லாம் அதுக்கெல்லாம் வாங்க வேண்டாம், ஜாக்கெட் துணி மட்டும் நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்தால் கேளுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ஒரு சுமார் வசதி உள்ள பாட்டிங்க அப்படின்னா நீங்களே கம்மி விலையில் ப்ளவுஸ் பிட்டெல்லாம் விற்கிது இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து கூட தைச்சி கொடுங்க. நான் வந்து பழகும்போது அப்படி தான் பண்ணணுங்க. அப்புறம் எங்கள் சொந்தக்கார பாட்டிங்களது, பெரியம்மாங்களது, அந்த மாதிரி உறவினர்களோட ப்ளவுஸு கொஞ்சம் அவங்க பட்டி இல்லாமல் போடுறவங்க ப்ளவுஸ் எல்லாம் வாங்கி தைச்சி கொடுத்தது அப்படி தான் நான் பழகுனுங்க 25 வருஷத்துக்கு முன்னாடி. நீங்கள் இப்போ புதுசாக பழகுறவங்களும் அதே மாதிரியே தைச்சி பாருங்கள். சரி வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் அந்த சாதா ப்ளவுஸு எப்படி வெட்டி தைக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி தைச்சும் காமிக்கிறோம் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எல்லாமே கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஆப்ஷன் வரும் இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே 3 ஆப்ஷன் வருங்க. அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ்களையும் கீழே சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த டெய்லரிங் சேனலில் வேறு ஏதாவது நீங்கள் உங்களுக்கு தைச்சு பழகணும் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் உங்கள் கமெண்ட்டில் போட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பட்டி இல்லாத ப்ளவுஸ் ஒன்று அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் பட்டி இல்லாத ப்ளவுஸு. பாருங்கள், 2 டாட் மட்டும்தான் இருக்கும். அதுபோக இந்த பட்டன் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸாக வந்திருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். நான் இப்போ மார்க் பண்ணுறதுக்காக 1 மீட்டர் துணி எடுத்து ரெண்டாக போட்டிருக்குறேங்க. இப்போ அந்த எழுத்துள்ள பக்கம் நல்ல பக்கங்க, நம்ம நல்ல பக்கம் உள்ளே வர மாதிரி போட்டு நம்ம மடிச்சுக்கலாம். எப்போவுமே ப்ளவுஸுக்கு மடிப்பு பார்த்தீங்களா, அந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ அளவு ப்ளவுஸை நான் முதுகு பக்கம் போட்டு அது சுருக்கெல்லாம் நீக்கி விட்டுட்டு இப்போ மார்பு சுற்றளவு எடுக்கிறேங்க. மார்பு சுற்றளவு 21 வந்துச்சு. நான் அதையே இப்போ நோட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து உயரம் எடுக்கணுங்க. உயரம் வந்து இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்கிறதுனால நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சே கூட மார்க் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நான் டேப்பில் மார்பு சுற்றளவு எடுத்துங்காட்டிக்கு உங்களுக்கு உயரமும் இதில் எடுத்து காமிக்கிறேன். 14.5 வந்துச்சு. இப்போ அதையும் நம்ம துணியில் மார்க் பண்ணிக்கலாங்க. மார்பு சுற்றளவு எடுக்கிறதுக்கு 21 எடுத்தோம் இல்லைங்களா, அந்த டேப்பில் வந்து 21 வரைக்கும் எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் ரெண்டாக மடிச்சிங்கன்னா மார்பு சுற்றளவோட ஒரு பாகம் கிடைக்கும். இப்போ நம்ம அதை மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு 1.5 இன்ச்சு விட்டு அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பின்பக்கம் 1.5 இன்ச்சு மடிக்கணும். நம்ம அதை மடிச்சு அடிக்கணும் இல்லைங்களா, அதுக்காக 1.5 இன்ச்சு எடுத்து இப்போ நம்ம அங்கே மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு அதிலிருந்து நம்ம உயரம் எடுத்துக்கலாம். இப்போ மார்பு சுற்றளவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு எடுத்துக்கி ஒரு மார்க் பண்ணிக்கிறேங்க. இனி அடுத்தது உயரம் எடுக்கணும். உயரம் 14 இன்ச் எடுத்தோம். இப்போ நான் துணியிலையும் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். துணியில் வந்து நம்ம எந்த இடத்துக்கு அளவு எடுத்தோமோ அதே இடத்துக்கு துணியை மடிச்சுட்டு அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மேலே ஒரு அரை இன்ச் விட்டு தையலுக்கு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உயரம் எடுத்தாச்சு. அந்த இடத்துக்கும் நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். அப்போ இப்போ வந்து மார்பு சுற்றளவும் எடுத்துட்டோம், உயரமும் எடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா எடுத்த இடங்களுக்கு எல்லாமே நம்ம கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு எங்கெங்கே மார்க் பண்ணணும்னு தெரியும். இனி அடுத்தது கழுத்து ஆம்கோலும் மார்க் பண்ணணும். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து அந்த கழுத்தோட எண்டில் அப்படியே சேர்த்து பின்னாடி திருப்பி பிடிச்சிக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கழுத்து மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ப்ளவுஸை வந்து நாலாக மடிச்சுக்கலாம். நாலாக மடிச்சுட்டு இந்த அக்கிள் ரெண்டும் கரெக்டாக வச்சுக்கணும். கழுத்துக்கிட்ட கரெக்டாக வச்சுட்டு அதை வந்து முதுகு பக்கம் கொண்டு போய்க்கணுங்க. நம்ம அந்த மடிப்பு துணி போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு கொண்டு போய் வச்சுட்டு கரெக்டாக பிடிச்சிட்டு அந்த மேல் துணியை எப்போவுமே கழுத்து மார்க் பண்ணும்போது எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு நம்ம கழுத்து ஷேப்பு அதில் இருக்கிறது வேணும்னா அதே அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு வந்துக்கலாம். இப்போ எனக்கு இது வேணும், இதே அளவு போதும் அப்படின்னுங்காட்டிக்கு நான் அதை மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர்கிட்டையும் அந்த தையல்கிட்டேயும் ஒரு மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன்.
அடுத்தது வந்து இனி ஆம்ஹோல் வரையணும். ஆம்ஹோல் வந்து நம்ம இந்த சைடில் தான் வரையணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இடுப்பு சுற்றளவை மார்க் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அந்த ஆம்ஹோல் எடுக்கிற கரெக்டாக இருக்கும். இப்போ இடுப்பு சுற்றளவு எடுத்துக்கலாம். கீழே வந்து நம்ம கரெக்டாக ரெண்டாக மடிச்சுட்டு அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து டக் பிடிக்கணும் இல்லைங்களா, ரெண்டு பக்கம் டக் பிடிக்கிறதுனால நான் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன் டக் பிடிச்சி தைக்கிறதுக்காக. அப்புறம் நம்ம எப்பவும் போல் 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இனி அடுத்தது வந்து நம்ம அக்கிள் சைடு எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த 1 இன்ச்சு நம்ம டக் பிடிக்கிறதுக்கு விட்டோம் பார்த்தீங்களா, அங்கிருந்து நம்ம வச்சு அக்கிள் மார்க் பண்ணிக்கலாம். தையல் வர்ற இடத்துக்கு ஒரு மார்க்கும் அதுக்கு மேலே அரை இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோலும் மார்க் பண்ணியாச்சு. இனி அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாங்க. இப்போ ஸ்கேல் வச்சு ஆம்கோல் மார்க் பண்ணுறதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இனி வந்து அந்த ஆம்கோல் ரவுண்டு வரையணும் இல்லைங்களா, அந்த ரவுண்டு நம்ம 1 இன்ச் எடுத்து கார்னர்லேருந்து 1 இன்ச் எடுத்து மார்க் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சு அந்த கையை அப்படியே மடித்து வச்சு அந்த குழியும் நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு கை குழியும் வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம பின் கை குழி வரைகிறோம். இப்போ அதையுமே நம்ம பாருங்கள், அங்கே 1 இன்ச் மட்டும் எடுத்து அதை ஜாயின் பண்ணுவோம். நான் உங்களுக்கு அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி அந்த கைக்குழி வரைகிறதுன்னு காமிச்சிருக்கிறேன். அவ்வளோதாங்க. இனி இதுக்கு ரெண்டுக்கும் நம்ம ஃபுல்லாக கோடு போட்டுட்டா உங்களுக்கு பேக் பீஸ் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான். இப்போ பேக் பீஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கழுத்து கட் பண்ணும்போது கட்டிங் மார்க் தனியாக வரையணும். நம்ம இப்போ வந்து ஸ்டிச்சிங் மார்க் கம்ப்ளீட் பண்ண மார்க் தான் போட்டோம். இது வந்து கட்டிங் மார்க் ஒரு அரை இன்ச்சு விட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். கட் பண்ணும்போதும் உங்களுக்கு சிசர் வந்து நல்லா அந்த பாயிண்ட் கிட்ட தான் வெட்டணும். நீங்கள் சென்டர்ல கொண்டு போய் வெட்டக்கூடாது. இப்போ இது வந்து பேக் பீஸு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ பேக் பீஸ் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கீழே வந்து கைக்கு விட்டுடலாங்க. இப்போ பின்பக்கம் என்ன அளவு எடுத்தோமோ அதே அளவு தான் நம்ம இப்போ முன்பக்கமும் வெட்ட போகிறோம். அதனால் இருக்கிற இடத்த கைக்கு அளவாக விட்டுட்டு நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். கை வெட்டுறதுக்கும் மடிக்கிறதுக்கும் இதுக்கு எல்லாம் துணி வருதான்னு பார்த்துட்டு நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு எல்லா அவுட்லைனும் பின்பக்க துணியில் எவ்வளோ வரைஞ்சோமோ அதே அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ முன் கழுத்து மட்டும்தான் மாறுபடுங்க, இறங்கி வரும். இப்போ அது எவ்வளோ வருதுன்னு நம்ம டேப் வச்சு அளந்து இப்போ ஸ்கேல் வச்சு பார்க்கும்போது ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு தெரியும். இப்போ இது 6.5 இன்ச் வருதுங்களா, நான் வந்து 6.5 இன்ச் எடுத்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ கீழே உயரம் எல்லாமே மார்க் பண்ணிவிட்டு தான் இனி கட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு உயரமும் கரெக்டாக வருங்களா. இதையும் நம்ம இனி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது எடுத்துடலாம். பின் துணியை எடுத்துட்டு நம்ம கழுத்து ஷேப் மட்டும் வரையணும்.
இப்போ நம்ம கழுத்து 6 இன்ச் எடுத்து பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் நம்ம உயரத்துக்கு மார்க் பண்ணணும். இப்போ மார்க் பண்ணிவிட்டு முன்பக்கம் ஓப்பன் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே 1 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அங்கேருந்து இந்த ஃபஸ்ட்டு கொக்கி போடுவோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுதான் வித்தியாசமாக நம்ம மார்க் பண்ணுறதுங்க. இப்போ கீழே எவ்வளோ இறக்கம் வேணும்ன்ட்டு நம்ம அது வரைக்கும் கோடு போட்டுட்டு இப்போ அந்த கோடும் நம்ம வந்து கிராஸ் கோடையும் நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு கிராஸாக வரணும். இதை நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் பேசிக்லேருந்து தையல் பழகிட்டு வந்துட்டு ஜாக்கெட் தைக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ப்ளவுஸு கொஞ்சம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிற வரைக்கும் தைங்க. அப்புறமா நீங்கள் பட்டி வச்ச ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் இது ரெண்டுமே இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன் பார்த்தீங்களா. கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்தது கையை கட் பண்ணிக்கலாம். இப்போ மீதி துணி இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து நான் கைக்கு மடித்து போட்டுக்கிறேன். கைக்கு நாலாக மடித்து போட்டுட்டு எவ்வளோ ஹெம்மிங்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு ஸ்கேலில் கோடு போட்டுக்கலாம். அளவு ஜாக்கெட் எடுத்துட்டுங்க. ஹெம்மிங்க்கு நம்ம கோடு போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கோட்டு மேலே அளவு ஜாக்கெட்டை வச்சுட்டு இப்போ கீழே அக்கிள் சைடு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மார்க் பண்ணிக்கலாம். துணி பத்தலைன்னா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உயரம் எடுத்துக்கலாம். உயரம் எடுத்துகிட்டு இருக்கிற இடத்துக்கு தையல் இருக்கிற இடத்துக்கு ஒரு மார்க்கும் எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து பின்கை வெட்டி எடுத்துடலாங்க. பின்கை வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு 4 துணி சேர்த்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது முன்கை வந்து அந்த கையோட நடு பாகத்தில் எடுத்துகிட்டு சென்டர் பாகம் எடுத்து அங்கேருந்து ஒரு 3/4 இன்ச் மார்க் பண்ணி 1 இன்ச்சுக்கு கொண்டு வாங்க ஷோல்டர் கிட்டேருந்து. அப்புறம் அப்படியே பெண்ட் பண்ணி நீங்கள் முன்கை குழி வரையணும், அதை வெட்டிக்கலாம். இப்போ துணியை விரித்து போட்டு அந்த முன்கை குழி மார்க் பண்ண பார்த்தீங்களா, 2 துணி மட்டும் அதை கட் பண்ணிக்கணும். இது 1 இன்ச்சுக்கு முன்னாடியே கொண்டு போய் சேர்த்தணும். அந்த சென்ட்ரு ஷோல்டர் கிட்ட சென்டர் மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அங்கே வந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடியே சேர்த்திக்கணும். அவ்வளோதாங்க. இந்த ஃப்ரண்ட்டுக்கு நாச் கட் பண்ணிக்கலாம். கைக்குழின்னு தெரியறதுக்காக நாச் கட் பண்ணிக்கிறது. அவ்வளோதாங்க. இவ்வளோதான் கட்டிங்க. இனி அடுத்தது ஸ்டிச்சிங் தான். அதுக்கு தான் பட்டி இல்லாத ப்ளவுஸு நிறைய தைச்சி பழகணும் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ தைக்கிறதுக்கு வந்து ஜாக்கெட்டோட பின்பாகம் எடுத்துக்கலாங்க. பின்பாகம் எடுத்துகிட்டு நான் இப்போ 1.5 இன்ச்சு விட்டேன் பார்த்தீங்களா, அரை இன்ச்சு அந்த பிசுறு பாகத்தை ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். சரிங்களா? ஒரு தையல் போட்டுட்டு அது பெரிய தையலே போட்டுக்கலாம் நம்ம, அதுக்கும் பொடி தையல் வேணுங்கிறது இல்லை. பெரிய தையல் போட்டுட்டு அப்புறம் தையல் சின்னது பண்ணிவிட்டு நம்ம அந்த 1 இன்ச் எடுத்தோம் பார்த்தீங்களா, கோடு போட்டிருக்குது, அந்த கோடோடு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்போ தையல் சின்னது பண்ணிவிட்டு அதை நம்ம தைச்சிட்டு வந்துடலாம். அந்த எட்ஜில், அதாவது நான் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த ஓரத்தில் தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் துணி தூக்காமல் நீட்டாக வரும். இப்போ அதையும் தைச்சி முடிச்சாச்சுங்களா. அடுத்தது இதே மாதிரியே முன்பக்கமும் தைச்சிக்கலாம். முன்பக்கமும் அப்படி தான் நம்ம நாச் கட் பண்ணியிருக்கிற எவ்வளோ தூரம் மடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டு ராங்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு, ஏன்னா ரெண்டு துணிலையும் ஒரே மாதிரி வரணும் இல்லைங்களா, அதனால் ரெண்டு துணிக்கும் இன்ட்டு போட்டுக்கலாம், எது ரைட் சைடு அப்படிங்கிறதுக்காக. இதுவும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு கீழே ஒரு பிசுறு பாகத்தை மடிச்சுக்கலாம்.
அப்புறமா 1 இன்ச்சுக்கு நம்ம மடிச்சுக்க வேண்டியது தான். பின்னாடி எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் முன்பக்கமும் வரும். இந்த மடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம இதுலேயே துணி விட்டு மடிச்சுக்கணுங்க. துணி பீஸ் கொடுத்தெல்லாம் மடித்தா அது நீட்டாக இருக்காது. நம்ம ரன்னிங்லேயே அப்படியே துணி விட்டு நம்ம இதுலேயே மடிச்சுக்கணும். இப்போ தைச்சிட்டு பாருங்கள், அந்த கோடு போட்ட இடத்துக்கு ஒரு பெரிய மடிப்பு மடித்து நம்ம அதையும் ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்களா, ரெண்டு பக்கம் தைச்சாச்சு. அடுத்தது பட்டன் பீஸ் தான் கொடுக்கணும். கட் பண்ணும்போது மீதி துணி வந்துச்சு இல்லைங்களா, அதில் கரபாகம் எடுத்துகிட்டு நான் 1 இன்ச்சுக்கு ஒன்றும் 2 இன்ச்சுக்கு ஒன்றுமா 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டுங்க. இப்போ பட்டன் பீஸ் கொடுக்கறதுக்கு நான் வந்து ரைட் சைடு பக்கம் எடுத்துக்கிறேன். ப்ளவுஸோட வலது கை பக்கம் எடுத்துகிட்டு அதுதான் நான் வந்து எப்போவுமே பட்டன் பீஸ் கொடுப்பேன். அந்த 1 இன்ச்சுக்கு வெட்டினதை எடுத்து நான் பட்டன் பீஸ் கொடுத்துக்கிறேன். முதல்ல அது மேலே வச்சு ஒரு தையல் போட்டுட்டு அப்புறம் அப்படியே ஃபுல்லாக மடிச்சுட்டு விரிச்சு விட்டு ஒரு படிமான தையல் போடுறதுங்க. இது நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், பட்டன் பீஸ் எப்படி கொடுக்கறதுன்னு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் என்னோடய வீடியோ நான் லிங்க் அனுப்புகிறேங்க, அதில் கூட போய் நீங்கள் பார்த்துக்கலாம். தைக்கும்போது மேலே எக்ஸ்ட்ரா விட்டு தான் தைப்போம். இப்போ அது 1 இன்ச்சு விட்டுட்டு ரொம்ப அதிகமாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலேயும் கீழேயுமே ஒவ்வொரு இன்ச்சு மட்டும் விட்டுட்டு மீதி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ப்ளவுஸு திருப்பிட்டுங்க. இந்த எக்ஸ்ட்ரா விட்டதும் உள்ளே மடிச்சுக்கோங்க. அப்புறம் அந்த 1 இன்ச் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே உள்ளே மடிச்சுக்கணும். அந்த பீஸ் ஃபுல்லாகவே உள்ளே போயிடணும், வெளியிலிருந்து பார்த்தா தெரியக்கூடாது. இந்த மாதிரி மடிச்சுட்டு முதல்ல சின்னதை தையல் ஒன்று, அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஒன்று போட்டுவாங்க. இந்த மடித்த இடத்துக்கு ஓப்பனாக இருக்குங்களா, அதனால் அங்கே ஒரு தையல் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே ஃபுட்டை திருப்பி நீங்கள் ஃபுல்லாக நம்ம கழுத்து வரைக்கும் சேர்த்தி ஒரு தையல் போட்டுடலாங்க. அப்போ தான் பட்டன் பீஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நீங்கள் பட்டன் பீஸு எப்படி தைக்கிறதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்தது இனி நம்ம லூப் பீஸு தைக்க போகிறோம். இனி அந்த எக்ஸ்ட்ரா விட்டதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்து ஷேப்புக்கு வெட்டிடலாம். இப்போ நீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அடுத்தது வந்து லூப் பீஸ் வைக்க போகிறோம். லூப் பீஸ்க்கு நம்ம இடது பக்கம் உள்ள பிட்டில் தான் வைக்க போகிறோம். இப்போ இந்த துணியை வந்து ராங் சைடு திருப்பி போட்டுக்கணும். இந்த 2 இன்ச்சுக்கு எடுத்தது நல்ல பக்கமாக வச்சுக்கணும். நல்ல பக்கம் வச்சு மேலேயும் கீழேயும் ஒவ்வொரு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாங்க. இப்போ அந்த 2 இன்ச்சு வந்து கரபாகமாக எடுத்துருக்கிற, கரபாகமாக இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த பிசுரை வந்து ஒரு சின்ன மடிப்பு மடித்து தைக்கணும். இது கரபாகமாக இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே வச்சு தைச்சிட்டேன். இப்போ இதுக்கு வந்து படிமான தையல் வேண்டியதில்லை. நம்ம இப்போ அப்படியே திருப்பிக்கலாங்க. திருப்பிட்டு இது நல்ல பக்கம் வந்துடும். இப்போ திருப்பினது வந்து நம்ம ரைட் சைடை திருப்பி இருக்கிறோம். ஒவ்வொரு இன்ச்சு மட்டும் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா விட்டதை உள்ளே மடிச்சுக்கலாம். ப்ளவுஸோட இடுப்பு ஷேப்புக்கு மடிச்சுட்டு நம்ம அந்த 2 இன்ச் எடுத்ததை இப்போ 1 இன்ச்சாக மடிச்சுக்கலாம். அதாவது பாதியாக மடிச்சுட்டு அந்த பிசுறு மேலேயே நம்ம மடிக்கணும். அந்த பிசுறு வந்து வெளியில் தெரியக்கூடாது. இதே மாதிரியே நம்ம அந்த மடித்ததுக்கிட்ட ஓப்பன் வரும், அந்த இடத்துக்கு ஒரு தையல் போட்டுட்டு இப்போ இது வந்து 2 கொக்கிக்கு அளவுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு நம்ம லூப்பு வந்து தைக்கல. இந்த 2 கொக்கி போடுற வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டு வந்துடலாங்க. அடுத்து தைக்கும்போது நான் லூப்புக்கு தைக்கிறேன். இப்போ வந்து துணியை கிராஸாக திருப்பிட்டு நான் மெஷின்லேயே லூப்புக்கு அடிச்சுக்கிறேங்க. அது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும். நான் வந்து இப்போ உங்களுக்கு வீடியோக்காக நான் இதுலேயே இப்போ லூப்புக்கு தைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் தூரம் தைச்சிட்டு வந்துட்டு ஊசியை உள்ளே நிறுத்தி நம்ம அப்படியே துணியை திருப்பிட்டு கொஞ்சம் திருப்பிட்டு மறுபடியும் நம்ம வந்து ஒரு வி ஷேப்பில் தைக்கணும். நான் இப்போ 3 கொக்கி வைக்கிற அளவுக்கு வி ஷேப்பில் தைச்சிக்கிறேங்க. ஏன்னா கொக்கி வைக்கும்போது நம்ம 3 கொக்கி வைப்போம் இல்லைங்களா, அந்த 3 கொக்கி மாட்டுறதுக்கு நான் we shape தைச்சிக்கிறேன். இப்போ முடிக்கும்போது அப்படியே ஃபுல்லாக வெளியில் கொண்டு வந்துடலாம். அப்போ கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஹோல் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ லூப் பக்கம் வச்சாச்சு. இனி அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம முன்பக்கம் மேலே வச்சு பார்க்கலாம். இப்போ கொக்கி போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வச்சு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அதையே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு பின்பக்கமும் நீட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா முன்பக்கமும் பின்பக்கமும் தைச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து டாட் பிடிக்கணும். அளவு ப்ளவுஸ் எடுத்து இப்போ கொக்கி பக்கமாக எடுத்து எங்கெங்கே நம்ம டாட் பிடிக்கிறோமோ அதே இது வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் லூப் சைடு மார்க் பண்ணுறேன். இப்போ சைடில் அளவு எடுத்துட்டோம். இனி வந்து மேலே உயரத்துக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு அளவு ப்ளவுஸில் வச்சு உயரத்தையும் அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஜாக்கெட்டோட முன்பக்கம் ரெண்டு சைடுமே நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. இனி டாட் பிடிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி தாங்க நம்ம எப்படி நம்ம ப்ளவுஸில் பின்பக்கமெல்லாம் மார்க் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதே அளவு தான் பின்பக்கமும் மார்க் பண்ண போகிறோம். இப்போ பேக் சைடும் ரெண்டாக மடிச்சுட்டு அளவு ப்ளவுஸையும் ரெண்டாக மடிச்சுக்கலாம். அதுவும் அப்படி தான். கழுத்துக்கு கீழேருந்து எவ்வளோ தூரம் வருதுன்னு அதை மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் இடுப்புலேருந்து எவ்வளோ தூரம் மேலே கொண்டு போகணும் அப்படின்னு அதையும் அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பின்பக்கம் மார்க் பண்ணும்போது அப்படியே நம்ம அந்த விரல் வச்சுட்டு அது கீழே அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு அந்த விரல் மேலே ஒரு மார்க் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு சைடுமே மார்க் கிடச்சிரும். எப்படி மார்க் பண்ணுறது, அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே அளவுக்கு வந்துடும். இப்போ டாட் பிடிக்கிறது பாருங்கள், இந்த மாதிரி துணியை சென்டரில் ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு அப்படியே ஃபோல்டு பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அப்படி கிராஸாக தைச்சிட்டு வாங்க. பாயிண்டடாக வரணும், பெண்டாயெல்லாம் வரக்கூடாது. பாயிண்ட்டாக அப்படியே கொண்டு வந்துடுங்க. அப்படியே உல்ட்டா பண்ணி இன்னொரு தையல் போட்டுக்கணும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தையல் போடும்போது தான் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும்.
இன்னொரு சைடு தைக்கும்போது அப்படி தாங்க, இந்த மாதிரி சென்டரில் இப்படி பிடிச்சி அப்படியே ஃபோல்டு பண்ணுங்கள். ஃபோல்டு பண்ணால் இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே டாட் பிடிச்சாச்சு. அதை வந்து அந்த மடிப்பு வருது பார்த்திங்களா, அதை ஒரு சைடு திருப்பி விட்டுட்டு நம்ம அப்படியே நகத்தில் தேய்ச்சி விட்டேன்னு வைங்க, அந்த ஃபோல்டெல்லாம் இல்லாமல் சுருக்கெல்லாம் இல்லாமல் நீட்டாக வரும். இப்போ பேக் பீஸில் டாட் பிடிச்சி கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. அடுத்தது இனி ஃப்ரண்ட்லேயும் இதே மாதிரி தான் டாட் பிடிக்கணும். பின்பக்கம் எப்படி பிடிச்சோமோ அதே மாதிரி தான் ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் டாட் பிடிச்சாச்சு. இனி வந்து ஷோல்டர் கிட்ட கரெக்டாக வச்சு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஸ்லைட்டாக கிராஸாக நீங்கள் ஷோல்டர் கிட்ட கோடு போட்டு, அதாவது ஷோல்டர் கிட்ட ஒரு பெண்டு, கழுத்துக்கிட்ட ஒரு சின்ன பெண்டு, அதை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே தைச்சிக்கலாம். தைக்கும்போது உங்களுக்கு கழுத்து நல்லா அழுத்தி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி ஸ்லைட்டு பெண்டு வச்சு தைக்கிறது. அதுவும் ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஷோல்டரும் தைச்சாச்சு. இனி அடுத்தது வந்து கையை தான் ஜாயின் பண்ண போகிறோம். கையுக்கும் வந்து கீழோரமெல்லாம் மடிச்சடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பிசுறு உள்ளதை அரை இன்ச்சுக்குள்ளே மடிச்சடிச்சுக்கலாம். எந்த துணி தைக்கும் போதுமே பிசுறு பாகம் வரும்போது அது வந்து 1/4 இன்ச் அரை இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி மடிச்சடிச்சுக்கணுங்க. அது நம்ம துணியை பொறுத்து மடிச்சடிச்சுக்கலாம். இப்போ இது வந்து ப்ளவுஸுங்கிறதுனால நான் வந்து ஒரு அரை இன்ச்சே உள்ளே மடிச்சு அடிச்சுக்கிறேங்க. கொஞ்சம் பிரிஞ்சாலுமே நூல் வந்து கைக்கிட்ட வெளியில் தொங்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அப்புறம் நமக்கு 3/4 இன்ச் வேணும்னா அந்த அளவுக்கு நம்ம மடித்து, நான் வந்து இது பாட்டி ப்ளவுஸுங்கிறதுனால இதுக்கும் நான் வந்து தையலே போட்டுக்கிறேங்க. ஹெம்மிங்க்கு விடலை. ஹெம்மிங் பண்ணுற இடத்துக்கும் நான் மிஷின்லேயே தைச்சிக்கிறேன். தையல் பெருசு பண்ணி அப்படியே தைச்சிட்டு வந்துடுறேங்க. ஏன்னா பிரிஞ்சால் அவங்களுக்கு தைக்கிறது சிரமம். அதனால் இது வந்து மிஷினில் அடிச்சுட்டா பிரியாமல் இருக்கும். நான் வந்து பாருங்கள், இப்போ ரெண்டு கைக்குமே நான் வந்து மிஷின்லேயே அடிச்சிட்டேன். அப்போ அவங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பிரிஞ்சு போகும் அப்படிங்கிற கவலையும் இல்லை. எப்படி துவைச்சாலும் பிரியாது. இனி இந்த கையை எடுத்து நம்ம ஷோல்டரில் ஜாயின் பண்ணணும். இப்போ நல்லா நம்ம ஷோல்ட்ரு இருக்கிற இடம் எடுத்து திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ கையை எடுத்து அந்த முன் கைக்குழி இறக்கி வெட்டணும் பார்த்தீங்களா, ப்ளவுஸோட முன்பாகமும் கைக்குழியோட ஃப்ரண்ட்டும் எடுத்து வச்சு சென்ட்ரு வச்சு அப்படியே நம்ம ஒரு சைடாக பிடிச்சிட்டு வரலாங்க. பிடிச்சிட்டு வரும்போது தான் உங்களுக்கு சென்ட்ரு வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்துட்டு இங்கேருந்து தைக்க ஆரம்பிச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து ஷோல்டர்கிட்ட சென்ட்ரு மாறாமல் இருக்கும். சென்ட்ரு மாறினாலே ப்ளவுஸோட ஃபிட்டிங் மாறி போயிருங்க. அதனால தான் நம்ம இந்த சென்ட்ரு கரெக்டாக வச்சு பார்த்துட்டு அப்புறமா கை ஜாயின் பண்ணுறது. கைக்கு ஜாயின் பண்ணிகிட்டே வரும்போது அந்த ஷோல்ட்ரு சென்டர்கிட்ட வரும்போது பார்த்துக்கணும், நம்ம கையோட நாச்சும் ஷோல்டரோட இது கரெக்டாக வருதா, தையலும் கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு அப்புறமா நம்ம ஜாயின் பண்ணுறது கண்டினியூ பண்ணலாம். இல்லைன்னா திருப்பி பிரிச்சுட்டு நீங்கள் தைக்கணும். ஏன்னா கையோட சென்ட்ரு மாறுச்சுன்னா ப்ளவுஸோட ஷேப்பே மாறி போயிடும், அசிங்கமாக போயிருங்க. அதனால் நீங்கள் அதை மட்டும் பர்ஃபெக்டாக பார்த்து தைக்கணும். கையும் சுருக்கமும் வராது.
இந்த மாதிரி தைக்கும்போது சுருக்கமும் வராமல் தைக்கணும். நீங்கள் இப்போ திருப்பி பாருங்கள், நீட்டாக இருக்கும், ஒரு சுருக்கு கூட வராது. இல்லைன்னா அப்படியே உங்கள் லேசாக சின்ன சின்ன ஃப்ளீட் வந்த மாதிரி சுருங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கை சென்டர் பண்ணி ஒரே அளவுக்கு தைச்சிட்டு வரணும். இப்போ இன்னொரு கையும் நான் அதே மாதிரியே தைச்சி எடுத்துக்கிறேன். சென்டர் மட்டும் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். கை ஜாயின் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு வந்துட்டு அப்புறம் உல்ட்டா பண்ணி இன்னொரு தையல் போடணும். இப்போ தைச்சி முடிச்சு வச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இனி அடுத்தது நம்ம மேலேருந்து கீழே சைடு ஜாயின் பண்ணிட்டு தான் வரணும். ஸ்லீவ்லேருந்து இடுப்பு வரைக்கும் ஜாயின் பண்ணிட்டு வரணும். அதுக்கு அளவு ப்ளவுஸ் எடுத்து தையல் எங்கெங்கே வருதோ அங்கங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கொக்கி பக்கம் எடுத்து கொக்கி பக்கம் அளவு ப்ளவுஸ் எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது லூப் சைடு எடுத்துக்கலாம். லூப் சைடு தையல் எங்கே வருதோ அந்த இடத்துக்கு துணி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். வச்சுட்டு நீங்கள் அந்த மார்க்கு அளவு ப்ளவுஸில் எங்கே இருக்கோ அதே மாதிரி நம்ம தைக்க போகிற ப்ளவுஸ்லேயும் மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவையும் நம்ம தைக்க போகிற ப்ளவுஸையும் ரெண்டாக மடிச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸையும் இடுப்பு சுற்றளவு மட்டும் ரெண்டாக மடிச்சுக்கோங்க, பேக்கு மட்டும். அதையும் பின்பாகத்தை மட்டும் மடிச்சுட்டு அது எங்கே தையல் வருதுன்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டுமே ஒரே அளவுக்கு வர மாதிரி இருக்கும். இப்போ மார்க் பண்ணி வச்சுங்களா. இனி இது வந்து ஓப்பன் பண்ணி விட்டு பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவ்லேருந்து பார்த்துட்டு வரலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்து ஸ்லீவும் கை, அதாவது கை சுற்றளவும் எவ்வளோ தூரம் வருதுன்னு அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கையோட நடுப்பகுதியிலையும் நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கு கை வந்து அந்த நடுப்பகுதி லூஸாக தொங்கிட்டு இருக்கும், அதனால் அதையும் மார்க் பண்ணிக்கலாம். அக்கல் சைடும் எவ்வளோ தூரம் தையல் வருது அப்படின்ட்டு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 3 தையல் எங்கெங்கே வருதுன்னு மார்க் பண்ணிட்டோம்னா நம்ம அப்படியே ஒரே தையலாக போட்டுட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து கை சுற்றளவுக்கிட்டிருந்து ஆரம்பித்தோம்னா கொஞ்சம் தூரம் தைச்சிட்டு வந்து அந்த அக்கல் சைடு ஜாயின் பண்ணுறது ரெண்டு தையலும் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கணும். இதுவும் அப்படி தாங்க, ஒன்று மேலே கீழே ஏறக்கூடாது, கை தூக்கும்போது அது அசிங்கமாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டு தையலும் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் கை ஜாயின் பண்ணிடலாம். கீழே வரைக்கும் கொண்டு வந்துடலாங்க. கீழே கொண்டு வரும்போதும் நம்ம மார்க் பண்ணது ரெண்டும் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். அப்படி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் நீங்கள் அதையும் சென்டர் பண்ணிக்கோங்க. ஒரு மார்க்கு முன்னாடி ஒரு மார்க்கு பின்னாடியே கொண்டு போய் அதையும் சென்டர் பண்ணி ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இங்கே கீழே வந்து கோடு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் ஃபுல்லாக அப்படியே தைச்சி முடிச்சிட்றேன். இப்போ ஒரு தையல் போட்டுட்டு இனி வந்து பக்கத்தில் இன்னும் 2 தையல் போடணுங்க. 2 தையல் போடுற அளவுக்கு இடம் விட்டுட்டு இந்த ஏச கோசலாக இருக்கிறதெல்லாம் சைடில் வெட்டி எடுத்துடலாம். அப்போ ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதே மாதிரியே இன்னொரு பக்கம் தைச்சிக்கலாங்க.
இதே அளவு ப்ளவுஸில் நம்ம ஒரு கை தைச்சோம் இல்லைங்களா, அந்த கையோட அளவே எடுத்து இன்னொரு கைக்கும் மார்க் பண்ணிக்கலாம். அந்த சென்டரில் அக்கிள் சைடு அந்த 3 மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த 3 மார்க்குமே நம்ம இப்போ தைக்க போகிற ப்ளவுஸில் எவ்வளோ மார்க் பண்ணமோ அதே அளவு இதுலேயும் மார்க் பண்ணிக்கலாம். ஒரு பக்கமாக சைடு ஜாயின் பண்ணிட்டோங்களா, அதையும் வச்சு இன்னொரு பக்கம் சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அந்த மார்க்கு சேர்த்து தைக்க வேண்டியதுதாங்க. தைச்சிட்டு இப்போ கையை திருப்பி பாருங்கள். அந்த அக்கிள் சைடு வந்து அந்த ஜாயிண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஒன்று மேலே கீழே போகாமல் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் போடுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. இதில் இன்னொரு டிப்பு என்னன்னாங்க, நீங்கள் தைச்சி முடிச்சுட்டு இந்த கை சுற்றளவு இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து கீழே இடுப்புக்கிட்ட ஸ்லைட்டாக அப்படியே அந்த ப்ளவுஸை இழுங்க, அந்த தையல் இழுத்து கொடுங்க. இழுத்து கொடுத்துட்டு நம்ம அந்த ஆள்காட்டி விரல் அப்படியே ஒரு தேய்ச்சிட்டு வாங்க. நெகத்தில் அப்படியே தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஸ்ட்ரெயிட் தையல் நீட்டாகவும் இருக்கும், சுருக்கெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. அடுத்தது வந்து பைப்பிங் தான் கொடுத்து தைக்க போகிறேங்க. பாட்டிங்க ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே பைப்பிங் கொடுத்து தைச்சிட்டா அவங்களுக்கு தையல் பிரிஞ்சு போச்சு அப்படிங்கிற பிரச்சனையே வராதுங்க. இப்போதைக்கு நான் எங்கள் அம்மாவுக்கு தான் ப்ளவுஸு தைச்சி கொடுப்பேங்க. எப்போ ப்ளவுஸ் தைச்சாலுமே நான் வந்து கைக்கு தையல் போட்டுருவேங்க, கழுத்துக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருவேன். எதனாலன்னா அவங்களுக்கு வந்து பிரிஞ்சு போகும் அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த ஜாக்கெட்டு கூட நான் வந்து 1.25 இன்ச் அகலத்துக்கு நான் கழுத்து சுற்றளவுக்கு ஃபுல்லாக நான் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. நான் இந்த வீடியோவில் பைப்பிங் வைக்கிறத காமிக்கலைங்க. நான் ஏற்கனவே பைப்பிங் வைக்கிற வீடியோ ஒன்று போட்டிருக்குறேங்க. அது பல லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க அந்த வீடியோவை. நான் உங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நீங்கள் அதில் பார்த்து பைப்பிங் எத்தனை விதமாக வைக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பைப்பிங் வைக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. ஹெம்மிங்கை விட பைப்பிங் கொடுத்துட்டா நமக்கு வேலையும் சீக்கிரம் முடியும். இப்போ இந்த பாட்டி ப்ளவுஸ், அதாவது வயசானவங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாங்க. 10 நிமிஷத்தில் தைச்சி முடிச்சிடலாம். கட்டிங்க்கு 10 நிமிஷம், தைக்கிறதுக்கு 10 நிமிஷம், 20 நிமிஷம் தாங்க ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. ஜாக்கெட் தைச்சி பழக ஆரம்பிக்கிறவங்க ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஜாக்கெட்டை நிறைய உங்களால் எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தைங்க. அப்போ ரொம்ப ஈஸியாக வரும் உங்களுக்கு. பட்டி ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் சீக்கிரமாகவும் தைச்சி பழகிடுவீங்க. ஃபினிஷிங்குமே நீட்டாக வருங்க. இந்த வீடியோ பார்த்த நிறைய பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றியோ இல்லை இனி ஏதாவது தைக்க வேணும் பழகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணும்போது எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு உங்கள் ஊர் பேரையும் நீங்கள் அந்த கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக தான் கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க.
பாட்டி மாதிரி உள்ளவங்க எல்லாங்க ஒவ்வொருத்தருக்கும் தோலெல்லாம் சுருங்கி போய் இழைச்சி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இடுப்புக்கிட்ட சைஸ் மாறி வரும். அதனால் அவங்க வந்து எப்போவுமே கீழெல்லாம் பட்டன் போட மாட்டாங்க, ஓப்பனாக தான் இருக்கும். நிறைய பாட்டிங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓப்பனாகவும் விட்டுட்டு போயிருப்பாங்க. ஒரு சிலரெல்லாம் இந்த மாதிரி முடி போட்டுக்குவாங்க. அதனால தான் கீழே வந்து 2 கொக்கி நான் வைக்க மாட்டேங்க. பெரியவங்களுக்கு தைச்சி கொடுக்கும்போது எப்போவுமே அவங்கக்கிட்ட கொடுக்கும்போதே சொல்லி கொடுப்பேன். அப்படி கேட்டாங்க அப்படின்னா நான் ப்ரெஸ் பட்டன் வச்சு கொடுத்துருவேங்க. உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு வீடியோ போடுறதுனால கொஞ்சம் டைம் லாங்காக போகுதுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.